ஓம் குருவே சரணம். சித்த சத்குரு வேங்கடராம சுவாமிகள் தன்னுடைய குருவாம் இடியாப்ப ஈச சித்த சுவாமிகளிடம் கற்றுக்கொண்ட அனுபூதிகளை ஸ்ரீ அகஸ்திய விஜயம் மூலமாக யாங்கனும் பரப்பி வருகின்றார்கள். கலியுக மக்கள் பலவிதங்களில் துயருகிறார்களே, கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு முதல் பெரிய பிரச்சனை வரை அவங்க எளிமையாக ஆன்மீக ரீதியாக தீர்வு கொடுக்குறாங்க. இது பரிகாரம் கிடையாது, பிராயச்சித்தம் கிடையாது. உங்கள் கையாலே நீங்களே செய்கிறது. இதுக்காக எந்த விதமான யாருக்கும் பணம் கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. நீங்களே போக வேண்டியது, அந்த கோயிலில் பண்ண வேண்டியது, அந்த விஷயங்களை செய்ய வேண்டியது. பக்தியோட, வைராக்கியத்தோட, நம்பிக்கையோடு செஞ்சு வந்தீங்கன்னா அந்த தடங்கல்களோ அந்த கர்மாவிலோ கழியுது. அந்த கர்மா கழிஞ்சுன்னா வழி பிறக்குது. ஒரு பாத்திரம் அழுக்காக இருக்குது, பிசு பிசுக்கு இருக்குது, நம்ம வந்து தேய்க்கலையா நாரை போட்டு தேய்க்கும் போது அந்த குறித்தான விஷயங்களை வந்து பளிச்சுன்னு மின்னுது. அப்போ என்ன அர்த்தம்? அந்த நம்ம ஒட்டின்னு இருக்க பிசு பிசுப்பாக நம்ம கர்மா வந்து இருக்கிறது, அது குறித்தான நாரையும் சீயக்காய் பொடியும் போட்டு தேய்ச்சால்னா உங்களுக்கு போகிறது. அந்த சீயக்காய் பொடி எங்கே இருக்குது, இந்த நார் என்ன பண்ணுறது, நம்ம வந்து உடல் உழைப்பு என்னன்றதான் நம்ம இப்போ குரு அருளால் அகசியத்தில் கொடுக்குறத நம்ம ரிப்பீட் பண்ணுறோம். புதுசாக எதுவும் சொல்கிறது கிடையாது, ஏற்கனவே இருக்கிறது தான். நிறைய பேர் வீட்டில் வந்து திருமணம் நடக்காமல் பெண்கள் பல நாட்களாக இருப்பாங்க. அதுக்கு பல பரிகாரங்கள் செஞ்சுருப்பாங்க, நிறைய பரிகாரங்கள் செஞ்சுருப்பாங்க. ஒரு ஒரு பரிகாரத்துக்கு ஒரு ஒரு பலன் உண்டு. இருந்த போதிலும் ஸ்ரீ அகஸ்திய விஜயத்தில் ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அதை நம்ம வந்து ஷேர் பண்ணுறோம். விநாயகர்னு பார்த்துருப்பீங்க, தும்பிக்கை ஆழ்வார்னு பெருமாள் கோயிலில் சொல்லுவாங்க. அதாவது விநாயகர் வந்து தும்பிக்கையோடு இருக்கிறாரு. இந்த தும்பிக்கையோடு விநாயகர் பிறந்த கதையெல்லாம் வந்து அவதாரம் கதையெல்லாம் தெரியும், அந்த டாபிக் உள்ள போல. ஆனால் அதுக்கு முன்னாடி விநாயகர் வந்து மனுஷ ரூபத்தோட மனித முகத்தோடு இருக்கிறாரு. இதை நீங்கள் பார்க்கணுன்னா திலதைப்பதின்னு சொல்கிறாங்க, செதலப்பதின்னு சொல்லுவாங்க லோக்கலாக. திலதைப்பதின்றது பூந்தோட்டம், திருவாரூர் மாவட்டம் பூந்தோட்டம் பக்கத்தில் இந்த திலதைப்பதி இருக்குது. கூத்தனூர் சரஸ்வதி எல்லாம் அங்கே தான் இருக்காங்க. இந்த திலதைப்பதியில் போனீங்கன்னா உங்களுக்கு ராமர் தன்னுடைய தகப்பனான தசரத மூர்த்திக்கு அவர் வந்து தர்ப்பணம் அளித்த ஸ்தலம் இது, சரிங்களா? இங்கே தர்ப்பணம் கொடுக்கறது விசேஷம். இந்த திலதைப்பதின்னு சொல்லக்கூடிய இடத்துல உள்ள நுழையறதுக்கு முன்னாடி ரைட் ஹேண்ட் சைடில் பிள்ளையார் இருக்கும். அது நரமுக விநாயகர்னு சொல்லுவாங்க. அவரை தான் நம்ம வந்து ஆதி விநாயக மூர்த்தின்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய பார்க்கக்கூடிய தும்பிக்கையோடு இருக்கக்கூடிய விநாயகருக்கு மூத்ததாக இருக்கக்கூடியது அந்த ஆதி விநாயக மூர்த்தி. ரொம்ப சக்தி வாய்ந்த மூர்த்தி. வாழ்க்கையில் ஒரு முறைனாச்சும் நம்ம ஆதி விநாயக மூர்த்தியை தரிசனம் பண்ணோம். இதில் பார்த்திங்கன்னா நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டென்ஷன் இருக்கும், வீட்லேயும் டென்ஷன் இருக்கும், ஆஃபீஸ்லேயும் டென்ஷன் இருக்கும், தலைவலி அடிக்கடி வந்திருக்கும், மைக்ரேன் ப்ராப்ளத்துலேருந்து இருக்கும். எப்போ பார்த்தாலும் ஒரு குழப்பமாக இருப்பாங்க, ஒரு தெளிவற்ற எண்ண ஓட்டம் இருப்பாங்க, பெரியவங்களை எதிர்த்து எதிர்த்து பேசுவாங்க, அடங்க மாட்டாங்க, என்ன கேட்டால் எங்கேயோ பார்த்த மாதிரி இருப்பாங்க, ஒரு மாதிரி சுத்த சுவாதீனமாக இருப்பாங்க, அம்மா அப்பாவுக்கு கண்ட்ரோல் இல்லாமல் இருப்பாங்க. என்ன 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 அவங்க மனசில் இல்லை இருக்குன்னு கூட அம்மா அப்பாவால் அறிஞ்சு கொள்ள முடியாமல் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணலான்னா, பெற்றவங்களோ இல்லை அவங்க சகோதர உறவினரோ என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இந்த செதலப்பதியில் இருக்கக்கூடிய திலதைப்பதியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ஆதி விநாயக மூர்த்திக்கு கல்யாண முருகை சாறு அதோட தேன், ஒரிஜினல் தேன் கலந்து அந்த ஆதி விநாயக மூர்த்திக்கு அபிஷேகம் செஞ்சு அந்த அபிஷேகத்திலேருந்து வடிஞ்ச அந்த தீர்த்தத்தை பிடிச்சுண்டு முருங்கை சாறும் தேனும் கலந்து அபிஷேகம் செஞ்ச பிரசாதத்தை எடுத்து வந்து அதை நீரில் கலந்து வச்சுட்டு அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு தொடர்ந்து அளித்து வந்தீங்கன்னா தெளிவற்ற எண்ண ஓட்டங்களாலும் மன சஞ்சலங்களாலும் ஏற்பட்ட தலைவலி நீங்கி உடல் ஆரோக்கியம் பெறுவர். அகஸ்திய விஷயத்தில் கொடுத்துருக்காரு வெங்கட்ராம சுவாமிகள். இயற்கை பொய்த்தாலும் பொய்க்கலாம், அகஸ்தியர் வாக்கு பொய்க்காது. அதனால் பக்தி ஸ்ரத்தையோடு தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி நிறைய பெண்களுக்கு வந்து ஏதோ ஒரு காரணத்தினால தடங்களாக இருக்கும். அது தடங்களானதை பற்றியெல்லாம் நம்ம பேச வேண்டாம், அது வேற ஒரு நெடிய தொடராக போகும். ஸோ இவங்களுக்கு திருமணம் கை கூட்டுறதுக்கு காலதாமதமாகுது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு அபூர்வமான ஒரு பூஜை இருக்குது. மறுபடியும் நம்ம இது ஆதி விநாயகர் கஷேத்திரத்துக்கு தான் வரும். வியாழக்கிழமைகளில் ஸ்ரீ ஆதி விநாயகருக்கு மணமுள்ள மஞ்சள் நிற மலர்களால் அர்ச்சனை செய்து, மணமுள்ள மஞ்சள் புஷ்பன்றது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாமந்தி இருக்குது, மேலும் பல மலர்கள் இருக்குது. வாசனை மலர், வாசமுள்ள மலர் ரோஜாவில் பார்த்திங்கன்னா மஞ்சள் ரோஜா இருக்குது. இந்த மஞ்சள் ரோஜாவில் தனுர்மசின்ற தேவதை உட்காந்துருக்கு. நம்ம சொல்கிறதெல்லாம் வாசனை புஷ்பங்களை தான். மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய வாசமுள்ள புஷ்பங்களை எடுத்து ஆதி விநாயகருக்கு வியாழக்கிழமை தோறும் அர்ச்சனை செஞ்சு எலுமிச்சம்பழம் நெய்வேதனம் செஞ்சு அதை ஏழைகளுக்கு தானமாக அளித்து வரலாம். இந்த மாதிரி என்ன எலுமிச்சம்பழம் சாதனம் வந்து சில இடத்துல நைவேதனம் வந்து நம்ம பண்ண முடியாதுன்னா அப்போ ஒரிஜினலாக எலுமிச்சம்பழம் மற்ற மளிகை சாமான்லாம் பரிசாட்டை கொடுத்து அவரை செய்ய சொல்லி அது கொடுத்தாங்க தட்சிணை கொடுத்தீங்கன்னா அவங்க செய்வார். அது ஒரு ஒரு கோயிலில் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். நீங்கள் விசாரித்து நல்லா விசாரித்து செஞ்சுங்க, தெரிஞ்சுங்க. இப்போ எலுமிச்சம்பழம் நைவேத்தியம் பண்ணி ஆதி விநாயகருக்கு அதை ஏழைகளுக்கு தானமளித்து வர பெண்களுக்கு நீண்ட காலமாக தடைப்பட்ட அல்லது காலதாமதமாக இருக்கக்கூடிய திருமணம் கைகூடும். அதாவது பல பேர்களால் வீட்டுக்கு வந்து பெண் பார்த்துட்டு இல்லை கோயிலுக்கு வந்து பெண் பார்த்து திருமணம் ஆகாத இருக்கக்கூடிய கன்னியர்களுக்கு நல்ல வரன் கிட்டும்.
தாமதமான கல்யாணத்துக்கு கூடுறதுக்கு குருநாதர் கொடுக்கக்கூடிய ஒரு அபூர்வமான ஒரு தீர்வு, பயன்படுத்திங்க. இந்த மாதிரி பல நல்ல விஷயங்கள் ஸ்ரீ அகஸ்திய விஜயம் புஸ்தகத்தில் நீங்கள் வாங்கி படிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணோன்னா ஸ்ரீ அகஸ்திய விஜய கேந்திராலயா சென்னை 8072692476 மற்றும் ஸ்ரீரங்கத்தில் 9488765604 என்ற எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து அகஸ்திய விஜயம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். எதுவும் என்னுடைய அனைத்து முன்னுடைய அருளால அருணாச்சலா, எதுவும் என்னுடைய அனைத்து முன்னுடைய அருளால அருணாச்சலா, எதுவும் என்னுடைய அனைத்து முன்னுடைய அருளால அருணாச்சலா. ஓம் குருவே சரணம்.